ஓம் சரவணபவ. நம் முருகப்பெருமான் அடியார்களுக்கு செய்த செயல்களை சொல்வதற்கு இந்த ஒரு யுகம் போதுமா? கண்டிப்பாக போதாது. வார்த்தைகளும் இல்லை. அவருடைய அடியார்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்கள ஒருத்தரான பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். ஆசைகளை துறந்து உலகில் வாழும் உயிர்களின் நன்மைக்காகவே தன் வாழ்நாள அர்ப்பணித்த தியாக சீலர்கள் பலர் தமிழகத்துல வாழ்ந்து வந்தாங்க. இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல இறைவனின் எண்ணப்படி துறவரத்தை மேற்கொண்டு எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதே அன்றி வேறொன்றும் அறியோம் பராபரமே என்ற திருவாக்க தாரக மந்திரமாக கொண்டு வாழ்ந்தாலும் தனக்கென்று தனிப்பட்ட வாழ்க்கை நடத்தி மக்கள் மனதில் தெய்வமாக வாழும் சிலருள் ஒருவர் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள். தமிழகத்துல தென்கோடியில அமைந்துள்ள ராமேஸ்வரத்துல சாத்தம்பிள்ளை செங்கமலத்தம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார் பாம்பன் சுவாமிகள். அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் அப்பாவு. பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுக்குள்ள இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சிறு வயதிலேயே தமிழ் மொழியில மிகுந்த ஞானத்துடன் திகழ்ந்த சுவாமிகள் முருகப்பெருமான் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். கனவிலும் நினைவிலும் ஆறுமுகப் பெருமானையே தரிசித்தவர். தினமும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து இறை வழிபாடு செய்த சுவாமிகள் மனதில் தாமும் அதுபோல் ஆறுமுக கடவுள் மீது தமிழ் பாடல்கள் எழுத வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. தினமும் உணவு உண்பதற்கு முன் ஒரு பாடல் என்ற முறையில் நூறு பாடல்களை இயற்றினார். அப்போது அவருக்கு பதிமூன்று வயது. மிகச்சிறு வயதிலேயே முருகக் கடவுள் மீது அளவு கடந்த பக்தி கொண்டு பாடல் இயற்றும் சிறுவன் அப்பாவுவின் திறமையை புரிந்து கொண்ட குடும்ப நண்பரான சேது மாதவ ஐயர் சுப்பிரமணிய கடவுளின் சடச்சர மந்திரத்தை ஓம் சரவணபவ குரு உபதேசம் செய்து வைத்தார். இறை வழிபாட்டுடன் இரண்டர கலந்து இருந்தாலும் பக்தி மனம் கமழ பல கவிகள் இயற்றினாலும் சுவாமிகள் தன் இளம் வயதில் மல்யுத்தம், வில்வித்தை போன்ற வீரக் கலைகளையும் கற்றுக்கொண்டார். வாலிப வயதை கடந்து திருமண வயது வந்த பின்னரும் கூட தெய்வீகத்தன்மையே தன் மனதில் மேலோங்கி இருந்ததால அவருக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படவில்லை. பெற்றோரின் ஆசையாலும் சேது மாதவ ஐயரின் வற்புறுத்தலாலும் காளி முத்தம்மாள் காளி முத்தம்மாள் என்பவரை மணந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டார். அதன் பயனாக மூன்று குழந்தைகள் பிறந்தன. இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் இறைபக்தி மேலீட்டால பாம்பன் சுவாமிகள் ஒரு துறவி போலவே தன் வாழ்க்கையை நடத்தி வந்தாரு. ஒருமுறை துறவரம் மேற்கொண்டு பழனிக்கு சென்று ஆண்டவரை தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு மனதில் உதித்தது. அதை தன் நண்பரிடம் கூறினார். நான் நாளை பழனிக்கு செல்ல போகிறேன் என்றார். அவரது நண்பர், நீ எப்போது திரும்பி வருவாய் என்று கேட்டாரு. நான் திரும்பி வரமாட்டேன்னு அடிகளார் பதிலளித்தார். என்னது, நீ ஒரு வார்த்தை கூட இத பத்தி சொல்லவே இல்லையே, இப்படியே உடனே கிளம்புகிறாய், இது என்ன முருகனோட கட்டளையா என்று நண்பர் கேட்டாரு. அதற்கு அடிகளார் ஆம் என்று ஒப்புக்கொண்டார். நண்பர்கள் சொன்னாங்க, இல்ல உனக்கு மூன்று குழந்தைகள் இருக்கு, அதனால அவங்களோட எதிர்காலத்தையும் நீ மனசுல வைத்து முடிவெடு என்று கூறினாங்க. அன்று மாலை நேரத்துல சுவாமிகள் தனது வீட்டு மாடியில அமர்ந்திருந்தாரு தியான நிலையில. அப்போது இறைவனின் உருவம் தென்பட்டது. இதை கண்ட பாம்பன் சுவாமிகள் கண்கள்ல நீர் வழிய நா தழுத்தழுக்க கை கூப்பியபடி நின்றாரு. உன்னை பழனிக்கு வருமாறு உனக்கு நானா ஆணையிட்டேன் என்ற குரல் அவரது செவிகள்ல ஓங்கி ஒலித்தது. அளவற்ற பக்தியாலும் ஆன்மீகத்தை அடைய வேண்டும் என்ற ஆசையாலும் அவ்வாறு கூறினேன் என்று பதிலுரைத்தார். என்னிடமிருந்து அழைப்பும் வரும் வரை நீ பழனிக்கு வர வேண்டாம் என இறைவனின் குரல் ஒலித்தது. நீ பொய் சொன்னல்ல, அது எந்த நல்ல விஷயத்துக்காக நீ சொல்லியிருந்தாலும் அது பொய் பொய் தான். அதனால நீ என்னோட கட்டளை வர்ற வரைக்கும் பழனிக்கு வரக்கூடாது என்று கூறியது அந்த ஒளி. பாம்பன் சுவாமிகள் திக்கற்று நின்றாரு. அதன் பின் சுவாமிகள் வாழ்நாள் முழுவதும் பழனி தண்டாயுதபாணி தெய்வத்திடமிருந்து அழைப்பு வரும் என்று காத்து கொண்டிருந்தார். இதனால் அவரும் பழனிக்கு செல்ல முடியாமல் போயிற்று. தாம் இயற்றிய பழனிமலை பாத பதிகத்துல என்று என்னை அழைப்பாயோ பழனிக்கு அழைப்பாயோ என்று பொருள்படும்படி பத்து பாடல்களை இயற்றியுள்ளார். இந்த நிலையில சுவாமிகளின் தந்தை சாத்தப்பிள்ளை சிவலோக பதவியை அடைந்தாரு. இதனால குடும்ப பொறுப்புகளை அவரே ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. உரிய வயதுல தன் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து ஒரு பொறுப்புள்ள தந்தையாக கடமையாற்றினார். இல்லற வாழ்க்கையில் இருந்தபடி மிகுந்த தெய்வ பக்தி சிந்தனை வாழ்ந்து வந்தாலும் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையே சுவாமிகள் மனதுல மேலோங்கியது.
தம் அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களை நீக்கும் வகையில சண்முக கவசம் என்ற பாடல் திரட்டை இயற்றினார். அவருக்கு தமிழகத்தின் பல திருத்தலங்களை காண வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. இதனால சொந்த ஊரான பாம்பனிலிருந்து புறப்பட்டு மதுரை, திருவண்ணாமலை, திருக்காளத்தி, திருத்தணி போன்ற பல திருத்தலங்களை தரிசனம் செய்து காஞ்சிபுரம் வந்து சேர்ந்தார். அங்கும் பல கோவில்களை தரிசித்து தெய்வ கடாட்சத்துடன் பாம்பன் வந்து சேர்ந்தார். முருகப்பெருமானை நேரில் கண்டு உபதேசம் பெற வேண்டும் என்ற பேராவலால் பாம்பனுக்கு அருகில் உள்ள பிரப்பன் வலசை என்னும் ஊரை அடைந்தார். அங்குள்ள மயான பூமியில ஒரு சதுர குழி வெட்ட செய்து அதை சுற்றி முள்வேலி அமைக்க சொன்னார். அதன் பின் அக்குழியில் இறங்கி தியான யோகத்துல ஈடுபட்டாரு. முதல் ஐந்து நாட்கள் பல இன்னல்கள் ஏற்பட்டன. ஐந்து நாட்கள் உப்பில்லாத உணவை சாப்பிட்டு கொண்டே தனது குரங்கு மனதுடன் போராடினார். இந்த நேரத்தில் ஒரு பாம்பு தோன்றியது. ஆண் மற்றும் பெண் பாலினத்தை சேர்ந்த ஆறு அல்லது ஏழு பேய்கள் இரவில் நடனமாடி அவரை திசை திருப்ப முயன்றன. இந்த இடையூறுகள் இருந்த போதிலும் அடிகளார் சதகார மந்திரத்தை தொடர்ந்து செபித்தார். பேய்கள் அவரை தொட முடியாமல் இறுதியில் மறைந்து போயின. உயரமான தூய வெள்ளை நிற உருவம் கொண்ட ஒரு முனி வந்து அடிகளார் குழிக்குள் நுழைந்து அவரை வெளியே தூக்கினார். முனி யோக தண்டமாக ஒரு ஓக்குச்சியை பயன்படுத்தி அதை அடித்தார். அந்த குச்சி முனியுடன் சேர்ந்து புகையில் மறைந்தது. அடிகளார் சத்தமாக சதக்கர மந்திரத்தை உச்சரித்தார். ஓம் சரவணபவ என்று உச்சரித்தார். இதனால் பேய்களின் ராஜா ஒரு மைல் தெற்கே பின்வாங்கி மறைந்து போனது. அடிகளார் குழந்தை கடவுளை நோக்கி, ஐயோ சண்முகரே, அருள் பெருங்கடலே, கருணை பொக்கிஷமே, நான் என்ன ஒரு சவாலை எதிர்கொள்கிறேன்? நான் ஏன் இவ்வளவு துன்பப்படுகிறேன்? உமது தெய்வீக வடிவத்தை காண விரும்பினேன். என் உறவினர்கள், பெற்றோர், மனைவி மற்றும் குழந்தைகளை கைவிட்டேன். எல்லா ஆபாசங்களையும் மறந்து விடுகிறேன். ஓ வள்ளியின் கணவனே, நான் உமது வேலைக்காரன். நான் எல்லாவற்றையும் மறந்து கல்லறையில் உள்ள குழியில் இறங்கி உன்னை பார்க்க இந்த தவத்தை தொடங்கினேன். ஏன் என்னை ஆட்கொள்ள மறுக்கிறீர்கள் என்று அழுதார். ஏழாம் நாள் இறைவன் முருகப்பெருமான் ஒரு குழந்தை வடிவில் தோன்றினார். அகஸ்தியர், அருணகிரிநாதர் ஆகிய இருவரும் சூழ பழனி தண்டாயுதபாணியாய் சுவாமிகளுக்கு காட்சி கொடுத்து குரு உபதேசம் செய்து வைத்தார். தொடர்ந்து சுவாமிகள் தவத்தை மேற்கொண்டார். முப்பத்தி ஐந்தாம் நாள் தவயோகத்தில் இருந்து எழுக என்ற குரல் கேட்டது. என் இறைவன் முருகப்பெருமான் கட்டளையிட்டால் மட்டுமே தவத்திலிருந்து எழுவேன் என்பதில் உறுதியாக இருந்தார் நம் பாம்பன் சுவாமிகள். இது முருகன் கட்டளைதான் என்று மீண்டும் குரல் கேட்டது. மகிழ்ச்சியடைந்த சுவாமிகள் தவக்குழியிலிருந்து எழுந்து அக்குழியை மூன்று முறை வலம் வந்து இறைவனுக்கு பல பூஜை முறைகளை செய்யத் தொடங்கினார். பாம்பன் சுவாமிகள் தன் தியான யோகத்தை நிறைவேற்றி இறைவனை வழிபட்ட அந்நன்னாளை சிறப்பிற்குரிய சித்திரை பௌர்ணமி நாளாக கருதப்பட்டு இன்று வரை தொடர்ந்து கொண்டாடப்படுகிறது. மகான்களுக்கும் சித்திரர்களுக்கும் சித்தர்களுக்கும் சிறப்பிற்குரிய நாளாக சித்திரை மாதம் பௌர்ணமி நாள் காலங்காலமாக கருதப்பட்டு கொண்டாடப்படுகிறது. அதன் பிறகு சென்னைக்கு பயணித்த பாம்பன் சுவாமிகள் அங்கிருந்து பல தலங்களுக்கு சமய பயணங்கள் மேற்கொண்டார். குமரகுருப சா பாம்பன் சுவாமிகள் திருவல்லிக்கேணியில் தங்கியிருந்த போது தினமும் மாலை வேளையில் கடற்கரைக்கு செல்லுவார். அப்படி ஒரு நாள் அவர் வீதியில் சென்று கொண்டிருந்த போது குதிரை வண்டி சக்கரம் இடது கணைக்கால் மீது ஏறியது. இதில் அவரின் கால் எலும்பு முறிந்தது. சுவாமிகள் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவரின் வயது எழுபத்தி மூன்று. ஆங்கிலேய மருத்துவர்கள் பாம்பன் சுவாமிகள் குணமடைவது கடினம் என கூறி கைவிட்டனர். மருத்துவமனையில் இருந்தபோது தொடர்ந்து சண்முக கவசம் பாடி வந்தார். மயில் வாகனத்தில் வந்த முருகன் காட்சி அளித்தார். இதன் பலனாக அவரின் கால் எலும்பு சேர்ந்தது. இதனால் சென்னை மருத்துவமனை மன்ட்ரோ வார்டில் பாம்பன் சுவாமிகளின் உருவப்படம் மாட்டப்பட்டு நோயாளிகளால் வழிபடப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூலை பதினேழு அன்று உயிலெழுதி மகா தேஜோ மண்டல சபை அமைப்பு நடைமுறையை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே முப்பதில் காலை ஏழு பதினைந்து மணிக்கு சுவாமிகள் ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பனில் சமாதி அடைந்தார். இப்படி இல்லறத்தில் இருந்தாலும் துறவியாக இருந்தாலும் முருகப்பெருமான் வேண்டுவது எல்லாம், முருகப்பெருமானுக்கு வேண்டியது எல்லாம் நம் உண்மையான அன்பும் நம் உண்மையான மெய்யான அன்பும் தான். அதை அவரிடம் காட்டுவோம், அவரின் அருளை பெறுவோம். இப்பொழுது பழனி திருப்புகழ் பாடல் வரிகளுடன் பொருளையும் கேட்கலாம். பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்று. கனக கும்பம் இரண்டும் நேர்மலை என நெருங்கு குறும்பை மாமணி கதிர் சிறந்த வடம் குழாவிய முந்து சூதம் கடையில் நின்று பறந்து நாள்தோறும் இளகி விஞ்சி எழுந்த கோமள களப குங்கும கொங்கு யானையை இன்பமாக அனைவரும் கொள்ளும் என்றுமே விளையிடும் மந்தையர் தங்கள் தோதகம் அதின் மருண்டு துவண்டு அவ்வாசையில் நைந்து பாயல் அவசம் மண் கொழும் இன்பச் சாகரம் முழுகும் வஞ்சக நெஞ்சையே ஒழி தரும் பதம் கதி எம்பிரான் அருள் தந்திடாயோ. தனத்தந்தன தந்தன தந்தாவென டிகுகுகு டிங்குகு டிங்கு பேரிகை தகுதி திந்துகு திந்தத் தோவென உந்து தாளம் தமரச் சஞ்சலி சஞ்சலா என முழவு டுன்டுன்டு டுடுண்டு டூவென தருண கிண்கிணி கிண்கிணி ஆரமும் முந்த ஓதும் பனிப்பதம் கயம் என் திசாமுக கரியடங்களும் அண்டக் கோளகை பதறி நின்றிட நின்று தோ தக என்று தோகை பவுரி கொண்டிட மண்டியே வரும் நிசீசரன் கிளை கொன்ற வேளவ பழனி அம்கிரியின் கண்மேவிய தம்பிரானே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான பெண் இன்ப செயலில் மயங்கி வாடி உள்ளம் நசுங்கி படுக்கையில் பரவசம் போன்ற மயக்கத்தை அதிகமாக கொள்ளும் இன்பக் கடலில் முழுகும் வஞ்சக மனத்தை தொலைக்க வல்ல உனது திருவடியாகிய புகலிடத்தை எம்பிரானே நீ அருளமாட்டாயோ? பேரிகை தனதந்தன தந்தனா டிகுகுகு டிங்குகு டிங்கு என்று முழங்க வீச்சுடன் தாள வாத்தியங்கள் தகுதி திந்துகு திந்தத்தோவென்று சப்திக்க டமருகம் என்ற வாத்தியம் சஞ்சலி சஞ்சலா என்று ஒலிக்க முரசு டுடுண்டுடு டுண்டு டூவென்று அடிக்கப்பட சிறிய சதங்கை கிண்கிணி என்று முற்பட்டு ஒலிக்க பாம்பை தனது பாதத்தில் பூண்டதாய் எட்டு திசைகளில் உள்ள யானைகள் யாவும் உருண்டை வடிவமான அண்டங்களும் நடுங்கி நிற்கவும் தோகை மயில் தோதக என்ற ஒலிக்குறிப்புடன் நடனம் புரிய நெருங்கி வந்த அசுரனாகிய சூரனது கூட்டத்தை கொன்ற வேலவனே, அழகிய பழனி மலை எழுந்தருளியிருக்கும் பெருமாளே. பாடல் நூற்றி நாற்பத்தி இரண்டு. கனத்து இறுகி பெருத்து இளகி பணைத்து மணத்து இதத்துமுக கருப்பு மிகுந்து அடர்த்து நிகர் தளமேரு ஆய் கவட்டையும் மெத்து அடக்கி மதர்த்து அறக் கெருவித்து இதத்திடு நல்கலை சவுளித்தலை குளவிக் களி கூரும் மன தனத்தியர் கட்கு இதத்து மிகுத்து அனற்கு உள் மெழுக்கு என புவியில் தவித்து இழிசொல் பவக்கடல் உற்ற அயர்வாலே சலித்த வெறி துடக்கு மனத்து இடக்கண் என சிரிக்க மயல் சலத்தின் வசைக்கு இணக்கம் உற கடவேனோ. புனத்தின் மலை குரத்தி உயர் திருக்கு தனக்குடத்தின் நரைப்புயத்தவ நல்கருத்தை உடைக்குக வீரா பொறுப்பு அரசர்க்கு இரக்கமொடு உற்ற அருள் சடிலி சடிலத்த அச்சிவனில் புலச்சி தனக்கு இதத்தை மிகுத்திடு நாதா. சினத்து எதிர் துட்ட அரக்கர் தமை திகைத்து விழ கணப்பொழுதில் சிதைத்திடு நல் கதிர்க்கை படைத்து உடையோனே. செருக்கோடு நல் தவ கமலத்து அயர்க்கும் அரிக்கும் அருள் புரிசை திருப்பழனிக்கிரி குமர பெருமாளே.
பாடலின் பொருள்: நான் சிற்றின்பத்தை பேரின்பமாக கருதி கண்களுக்கு இன்பத்துடன் ஈடுபட்டு நெருப்பிலிட்ட மெழுகைப் போல பூமியில் தவிப்புண்டு இழிவான சொல்லுக்கு இடமான பிறவிக் கடலில் நீந்த முடியாமல் ஏற்பட்ட சோர்வினால் அழுத்த வெறியில் கட்டுண்ட மனத்தையுடைய கீழ்மகன் என்று உலகோர் சிரிக்க பேசியர் மயக்கத்துக்கும் கோபத்துக்கும் வசைமொழிகளுக்கும் இணக்கமுடையவனாக இருக்க கடவேனோ? தினைப்புனத்திலிருந்த வள்ளிமலை குறத்தியாக வள்ளியின் சிறந்த கண்களும் தாய்மையுடைய அன்பான உள்ளத்தையும் மனம் வீசும் புயத்தவனே, நல்ல எண்ணத்தை உடைய குக வீரனே, மலையரசனான இமவானிடம் அன்புடன் அவனது நாட்டிற்கு சென்ற கங்கையை தரித்த சடைமுடியை உடைய அந்த சிவனிடத்து உள்ள ஞானாம்பாளுக்கு மிகவும் ஆனந்தத்தை அளிக்கும் குழந்தை நாதனே, கோபத்துடன் எதிர்த்து வந்த துஷ்ட அரக்கர்களை திகைப்புண்டு விழும்படி ஒரு நொடிப்பொழுதில் அழித்திட்ட நல்ல ஒளி வீசும் கைப்படையாகிய வேலை உடையவனே, களிப்புடன் நல்ல தவம் நிறைந்த தாமரை பீடத்து பிரமனுக்கும் திருமாலுக்கும் அருள் பாலித்தவனே, மதில் சூழ்ந்த திருப்பழனி மலையில் வீற்றிருக்கும் குமர குரு பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ.